நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களை பரவசமாக்கும் FM. கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது வேலண்டைன்ஸ் டே சிறப்பு கவிதை சாரல் நிகழ்ச்சி. இன்னைக்கு இந்த பகுதியில நமக்கு அழகானதொரு கவிதையை தரதுக்காக வராங்க தமிழகத்தின் சிறந்த படைப்பாளர்களுள் ஒருவர், ஆகச்சிறந்த செயற்பாட்டாளர், அனலிகா புத்தகத்தின் ஆசிரியர் கவிஞர் ச.ப்ரியா அவர்கள். வாங்க நேயர்களே, கவிதையை கேட்கலாம், ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் உங்களின் ச.ப்ரியா. காதலர் தினத்தை முன்னிட்டு எனது இரண்டு காதல் கவிதைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நீ என் சாகரம். விரிந்த என் கரங்களுக்குள்ளிருக்கும் உன் சொற்களை கடல் பறவைகள் கொத்திப் பறக்கின்றன. உதடுரசும் உப்புக்காற்றில் உன் வியர்வை கரிப்பு உலர்ந்திருக்கிறது. நெட்டித்தள்ளும் ஆழிப்புயலாய் சரீரத்தை மூர்ச்சையுறச் செய்யும் உன் தீண்டல்கள், துள்ளிக் குதிக்கும் மச்சங்களில் உன் பார்வைகள், திசையறியா பித்து நிலை உன்னிலிருக்கும் போதை காதல். உன் அலையடிக்கும் அன்பில் திக்கற்று அலைந்து கொண்டிருக்கும் என்னை இழுத்து மாயமாக்கிவிடு. உன்னிலிருந்து கரையேறிட மனமற்றவள் நான் சாகரா. அவனது குளிர் வார்த்தைகளை எதிரிருக்கையில் அமர்ந்தவாறே ரசித்து கொண்டு பனிக்கூழ் சுவைப்பதென்பது ஒரு வெண்பனிமலையை அகழ்ந்து தின்ன தின்ன தீரா பேரின்பம். காதலையும் காதலர்களையும் எப்பொழுதும் கொண்டாடிக்கொண்டே இருப்போம். அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். நன்றி.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வேலண்டைன்ஸ் டேவை முன்னிட்ட கவிஞர் ச.ப்ரியா அவர்களின் கவிதை. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது நம்ம பட்டாம்பூச்சி FM.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.